இறப்புக்கு முன்னாடியே இப்படி ஒரு அறிகுறி தெரிஞ்சிருக்கு. என் அண்ணன் கடைசியில இப்படி பண்ணிட்டான்னு ரொம்பவே கதறி தம்பியும் வேதனைய சொல்லியிருக்காரு. கடைசி நேரத்துல ராகுல் எதனால அவ்வளவு வேகமா போனாருன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். இன்ஸ்டா பிரபலமான ராகுல் வயது இருபத்தி ஏழு தான் ஆச்சு. இந்த நிலையில அகால மரணம் அடைஞ்சதுதான் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ராகுல இன்ஸ்டாகிராம்ல எட்டு லட்சத்துக்கு மேற்பட்டோர் பின்தொடர்ந்துட்டு வராங்க. சொல்ல போனா நகைச்சுவையாகவும் கலகலப்பாக பேசுறதோடவும் நிறைய வேஷமெல்லாம் போட்டு வீடியோவை பதிவிடுவாரு. அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணதான் ஒரு சிறந்த கலைஞர் அப்படின்னு சொல்லி பேரை வாங்கி கொடுத்திருக்கு. சினிமாவுக்காக ரொம்ப ஆசைப்பட்டு ட்ரை பண்ணிட்டே இருந்திருக்காரு ராகுல். அவர் வீடியோ பதிவிடுறதே வந்து சினிமாவில் ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய முயற்சிகளை பண்ணி இவ்வளோ ஃபாலோவர்ஸை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இவரோட வீடியோக்கள் எல்லாம் பார்வையாளர்களை வெகுவா கவர்ந்துச்சு. இவரோட பேச்சு பார்வையாளர்களை ரசிக்க வச்சது. அதுக்காகவே அதிக நேரம் செலவிட்டு ரீல்ஸ் எல்லாம் பதிவிட்டுட்டு இருந்தாரு. இவர் ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தை சேர்ந்தவர் தான். ராகுல் கொஞ்ச நாளாவே